யோ, இங்க யாரையா முட்டிக்கால் ராசு?
என்னையா
இங்க யாரையா முட்டிக்கால்?
ஓ, ஐயா பேரை சொன்ன பற்ற நெருப்ப வாயில போட்டுருவேன், ஜாக்கிரதை.
பேர் சொல்லாம எப்படி கடுதாசி கொடுக்கறத?
ஏன் கடுதாசி சொல்ல முடியாதோ?
ஆண்டவா,
ஐயா உங்களுக்கு ஒரு கடுதாசி வந்திருக்குங்களாமா. போலாம். அதெல்லாம் இங்க குடுக்கறது இல்ல, போ.
கையை தூக்க முடியா?
எதுக்குங்க?
தாலியை காட்டுறதில்ல.
தாலி காட்டினா கையெடுத்து கும்பிடணுங்களா?
வேற எதை காட்டினா நீ கையை தூக்கி கும்பிடுவ? யோ, அந்த தாலிதாயா இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர். நீ ஊருக்கு புதுசு, போக போக புரிஞ்சுக்குவ. இப்ப கையை தூக்கு, தூக்கு. ஏண்டி பசுமாட்டு பால் கிடைக்கலையா?
இல்லைங்களே.
என்ன நொல்லைங்க, இன்னைக்கு பௌர்ணமி நாள்னு உனக்கு தெரியுமில்ல? பசும்பால் தான் வியாபாரமாகும், பசும்பால் தீந்து போச்சு. பார், எனக்கு தெரியாது, நிலா தேயறதுக்குள்ள எவன் வீட்டு மாட்டையாவது புடிச்சு கட்டி பாத்திரத்தோட வா. பாலை கறந்து எடுத்துட்டு வா. ஐயோ, மொத்தமா எருமை பால் தான் இருக்கு. இது எவன் தலையில கட்டுறது?
ஏங்க பால் இருக்கா?
பின்ன நான் என்ன விளக்கண்ணையா வியாபாரம் பண்றேன்?
ஒரு கேன் தான் வச்சிருக்கீங்க, இதுல என்ன பால் இருக்கு?
எருமை பால் இருக்கு.
அப்ப எனக்கு வேண்டாம்.
ஏய், ஏன் வேணாம்?
எருமை பாலும் வேணாம். எங்க பெரியவர் பசும்பால் வாங்கிட்டு வர சொன்னாரு.
எருமை பால் இருக்குன்னு, ஆனா பசும்பால் இல்லேன்னு நானா?
இருக்கா?
அட கிறுக்கா, புற மாசத்துல பொறந்தவனே, எதையும் முழுசா கேட்டு போங்கடா, ஏன்டா அவசரப்படுறீங்க? கொண்டா, ஏன்டா புடுங்குற?
என்ன எருமை பாலை பிடிக்கிறீங்க?
பொறுமையா இருடா. இது எருமை பால் தான். இது என்ன பாலு?
எருமை பால்.
இப்ப என்ன பண்ற?
ஊத்திட்டீங்க. என்னண்ணே மறுபடியும் எருமை பாலை பிடிக்கிறீங்க?
அட மடையா, இது பசும்பாலு.
அது எப்படி ஒரே கேன்ல பசும்பாலும் எருமை பாலும் இருக்கும்?
அதுதான் விஞ்ஞானம்ங்கிறது. ஒரே வயித்துல ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் பிறக்கிறது இல்லையா? ஒரே வாயில ஒரு இட்லி வடை சாப்பிடுறது இல்லையா? ஒரே மூஞ்சில ஒரு பொட்ட கண்ணு ஒரு நல்ல கண்ணு இருக்கிறது இல்லையா? அதே மாதிரி தான் ஒரே கேன்ல ஒரு பசும்பாலும் ஒரு எருமைப்பாலும் ஏன் இருக்க கூடாது?
அது எப்படி இருக்குங்கிற?
அதுதான் விஞ்ஞானம்ங்கிறது. அடே, எருமைப்பாலுக்கு எடை ஜாஸ்தி, அது கீழே இருக்கும். பசும்பாலுக்கு எடை கம்மி, அது மேல மேந்துட்டு இருக்கும். இப்போ உன் கண்ணு முன்னால புடிச்சு ஊத்துன்னே, அது எருமைப்பாலு. அப்ப மேல மேந்துட்டு இருந்த பசும்பால் என்ன பண்ணிருக்கோம்?
கீழே வந்திருக்கு
அதான் இப்போ உனக்கு குடிக்க போறேன். இது என்ன பாலு?
பசும்பாலு.
விஞ்ஞானம். நான் யாரையும் ஏமாத்தி வியாபாரம் பண்ணலப்பா.
பார்த்தாலே தெரியுது உங்க விஞ்ஞானமே விஞ்ஞானம்.
விஞ்ஞானம் அதுவும் விஞ்ஞானம் தான்.
நிறைய புடிங்க.
ஆண்டவா வேண்டடா. பொழுது விழுந்து எவ்வளவு நேரம் ஆகுது? பெரிய பட்டைக்கு போயாச்சு, நம்ம குளிச்சுட்டு போலாம். வா வா.
ஐயோ, எத்தனை நாளைக்குமா குளிக்கிறது? இன்னைக்காவது என்ன மனசா இருக்க விடு.
டேய், குளிக்காட்டி நாத்தம் அடிக்கண்டா.
ஆஹா, எங்க பரம்பரைக்கே தண்ணி பட்டா தடுப்பு தடுப்பா வீங்கிரும். நான் வரமாட்டேன்.
வாடாண்ணா.
விடுப்பா.
தம்பி, உங்களை தான் தம்பி.
தம்பியா?
ஆமா, ஆஃப்டர் செட் படுக்கீங்களா?
ஆப் டிரைவர் போட்டா தம்பியா? சில நாள்ல இது இல்லாம இருப்ப கோமணம் கட்டி இருப்பப்பா. அப்ப நீ என்னன்னு கூப்பிடுவ? இங்க பாரு, இந்த ஊர்ல நாங்க பெரிய மனுஷங்க, ஜாக்கிரதை.
சரி சரி. ஏனுங்க, இந்த ஆத்துக்கு எந்த பக்கம் போடுங்க?
யாரா இவ?
பூக்கார பாட்டியோட பேத்தி இல்ல, பட்டணத்துல இருந்து புதுசா வந்திருக்கேன்னு சொன்னனே, இவதான் அவ.
ஓஹோ, பூக்கார பாட்டியோட பேத்தியா நீ? ஆத்துக்கு தானே போனோம், இப்படியே நடந்து போயிட்டே இரு. நீ எங்க தடுக்கி விழுறியோ அதான் ஆறு.
ரொம்ப திமிர்தான்.
பாத்தியா, நம்ம ஊரு பொம்பளை எல்லாம் காலையில கோலம் போடுவாளுங்க, இவ துப்பிட்டு போறா. என்ன விசிறி பிடிக்க என்ன செய்றீங்க?
பலகாரம் எல்லாம் சூடா இருக்கு, ஆத்திட்டு இருக்க. போடா, ஈ அரிச்சிட்டு இருக்கு, ஓட்டிட்டு இருக்க.
ஐயோ, நீங்க ஆயிரம் தான் சொல்லுங்க, ஈ எறும்பு இருந்தா எவன் வாங்குவான்?
அட, நம்ம கடை பலகாரம் சுத்தமான சர்க்கரையிலையும் சுத்தமான நெய்யிலையும் செஞ்சதுன்னு ஈ எறும்புக்கு தெரியுது, இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியலையாடா.
தெரிய வைக்கணும்.
எப்படி எங்கடா விடிஞ்சதுல இருந்து ஓட்டி பாக்குற, அது ஓட மாட்டேங்குதே.
ஈ எறும்பு ஓட்டணும்? என்கிட்ட விடுங்க.
நீ இரும்பு தானே அடிச்சிட்டு இருந்த, ஈ அடிப்பியா?
எல்லாம் அடிப்பேன்.
அப்படியா?
ஏனுங்க
என்னடே ஆண்டவா, என் பொண்டாட்டி மாவாட்டி வச்சிருக்கா, வடை சுடணுமா? அவளுக்கு தெரியாது. நான் போய் சுட்டு வச்சுட்டு வர்றேன். ஒரு 5 நிமிஷம் கடையை பாத்துக்கா. இந்தா ஈ ஓட்டிக்கிட்டு.
ஆமா வடையா உளுந்த வடையா?
புளுத்த வடை புழுவோடு இருக்குமல்ல, அதான்.
உங்க பொண்டாட்டிட்ட ரெண்டு கொடுத்து விடுங்க.
பலகாரம் எல்லாம் குறைஞ்சதுன்னா கை கால் இருக்காது.
அப்படி இப்படி. இதை விட்டு விட்டு விசிறி எடுத்து வீசிக்கிட்டு இருக்கிறதா? அடடே, உடனே சாகுதே, பரவாயில்லையே. மூட்டை பூச்சி தான் சாகுதுன்னு நினைச்சேன், இதுவும் சாகுதே. அண்ணே அண்ணே.
என்னடா சும்மா நொன்னே நொன்னேன்னு கூப்பிட்டுக்கிட்டே? அடே ஆண்டவா, என்னடா அது ஒரு ஈயரும்பு கூட காணோம்.
இத பாத்தீங்களா, தேனீக்கள்.
எப்படா 5 நிமிஷத்துல இவ்வளவு பிடிச்ச?
அதான் ஆண்டவங்கிறது.
டேய் வா, வாட்டி வந்து. என்னங்க ஆமாங்க, இன்னைக்கு தாங்க கழுவி வச்சேன்.
பலகாரம் எல்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கு.
இன்னைக்கு தாங்க சுட்டு வச்சேன்.
இவருக்கு 4 கிலோ மைசூர் பாக்கு, எனக்கு ஒரு 3 கிலோ பூந்தி கட்டி கொடுக்குறீங்களா?
7 கிலோ. கொஞ்சம் இருங்க, நிறுத்தி தர்றேன்.
சரிங்க.
புடிச்சுங்க. மொத மொத என் கடையில 7 கிலோ மொத்தமா வாங்கின ஆட்களே நீங்க 2 பேரும் தான். அதனால உங்க 2 பேருக்கும் ஒரு மைசூர் பாக்கு இனாமா தர்றேன். இங்க அடிச்சுக்காதீங்க, கொஞ்சம் தூரமா போய் ஆளுக்கு பாதியா பிரிச்சு தின்னுங்க. இன்னும் இங்கே திங்கிறானுங்க. ஆண்டவா, நீ வந்த நேரம் கடையில வியாபாரம் ஓஹோன்னு நடக்குதுடா. இனிமே பட்டறைக்கெல்லாம் நீ போக வேண்டாம். அங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதை விட கூட 10 ரூபா கொடுக்குறாங்க. என்னங்கண்ணா மூஞ்சில தூசு?
இருக்கட்டும்.
ஆண்டவா, என்ன ஒரு கல்யாண கும்பல திரண்டு வந்துட்டு இருக்கு.
ஆமா,
எல்லாம் நம்ம கடை தேடித்தான் வந்துட்டு இருக்காங்க. சரக்கு வேற நான் கம்மியா போட்டுனேன். ஐயோ, இன்னைக்கு கடையே காலியாக போகுது. வாங்க வாங்க, நீங்க எல்லாம் கல்யாண கோஷ்டியா?
இல்ல, காது குத்து. யாரா குண்டலகேசி?
நான் தாங்க.
நீதானா?
நான் தானே.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரெண்டு பேரும் பலகாரம் வாங்கிட்டு போனாங்களே.
ஆமா, 7 கிலோ. அவங்க சொல்லித்தான் நீங்க வந்தீங்களா?
அவங்க சொல்ற நிலைமையில இருக்காங்க.
ஏன்
டேய், பலகாரத்துல என்னத்தடா கலந்த?
நெய் தாங்க கலந்த.
நெய்க்கா உயிர் போக.
நான் அப்பவே சொன்னேங்க, ஈ எறும்புலாம் கிருஷ்ணாயில் வாடப்பட்டா போயிரும்னு.
என்ன?
இவர் தாங்க இதை கொடுத்து சாகடிக்க சொன்னாரு.
ஐயோ, இத நான் பார்த்ததே இல்லைங்க, இன்னைக்கு தானங்க பாக்குறேன்.
அட பாவி, கடையா நடத்துற கடை பலகாரத்துல மூட்டை பூச்சி வந்து அடிக்க சொன்ன.
ஐயோ ஐயோ, வேணாங்க, உடையுதுங்க. ஐயோ, கண்ணாடி எல்லாம் உடையுது. அப்பா, வேணாப்பா, வேணாம்.
நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்கய்யா. ஏயா, உங்களால கடையை தான் உடைக்க முடிஞ்சது. எங்க அண்ணன் மேல கை வச்சிருவீங்களா?
வச்சா என்னையா பண்ணுவ?
டேய் வேணாம்.
எங்க வச்சு பாரு,
இதோ வச்சுட்டேன்.
டேய் ஐயோ வேணாப்பா சாமி.
கை தானே வைக்க முடிஞ்சது. சும்மா இருங்கண்ணே, அடிச்சிருவியா நீ?
அடே
அடிச்சா என்னையா செய்வ?
அடிச்சு பாரு. போடுங்க தர்மடி. ஏண்டா பசும்பாலுக்கு எருமை பாலா கொடுத்த? இனிமே கடையை நடத்தக்கூடாது.
ஏண்டா ஆண்டவா, அந்த பூக்கார குட்டி பத்தி என்னடா நினைக்கிற?
யாரு அந்த தங்கம்மா? நான் என்னென்னமோ நினைக்கிறேன், அதெல்லாம் வெளியே சொல்ல முடியுமா?
அவ எப்படின்னு கேட்ட.
எனக்கு பரவாயில்ல, சமாளிச்சுக்கிருவேன். உனக்கு ஏதாவது அபிப்பிராயம் இருந்தா சொல்லிடு, நம்மளுக்குள்ள தகராறு வரக்கூடாது.
ஏய் விட்டனா பாரு.
இருப்பா இருப்பா. கோழி முத்து, கிச்சன் கோழி.
யோ, என்ன தைரியம் இருந்தா இத திருடி எடுத்துட்டு வந்து சாப்பிட பாப்ப.
திருடி சாப்பிட்டா தாமா ருசியா இருக்கும். இது ஓம் பாத்திரமா, அதான் திறக்க முடியல.
கொண்டாயா.
முத்து, நல்ல வெட கோழியா இருக்குல்ல?
ஆமா ஆமா.
ஏயா எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு. ஏமா, நான் என்ன உன்னையா சொன்னேன், கோழிய சொன்னேன். போமா.
யோ, ஆட்டாம வாயா.
நானா மாட்டுறேன்? தொங்கு பாலம் அதுவாடுது, நான் என்ன பண்றது?
ரொம்ப திமிருதா.
ஏய், ஊருக்கு புதுசா வந்திருக்க, பாத்து போ.
யோ யோ, ஆட்டாதயா. ஐயோ.
ஐயா, பூ கப்பல் மாதிரி போகுதே.
ஐயோ ஐயோ ஐயோ, என் பூவெல்லாம் ஆத்தோட போயிடுச்சே. யோ, போய் எடுத்து குடியா.
நீ முதல்ல குதி, நான் ரெண்டாவது குதி.
யோ, போய் போ.
ஏய், என்னடி கை நீளுது?
முத்து, நம்ம ஊர்ல பொண்ணு கைய புடிக்கூடாதுப்பா, விவகாரம் ஆயிரம் விட்டுருப்பா.
ஆத்துல தூக்கி போட்டுருவேன், ஜாக்கிரதை. துடுக்கு பையன்.
கனக மரம் மூலம் என்ன விலை?
யோ, ஐயோ.